ஓ முருகா, என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு செயலை செய்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அதை உடனடியாக செய்துவிடுங்கள். அந்த செயலை நாளைக்கு செய்யலாம் என்று தள்ளி போட வேண்டாம். எப்பொழுதுமே என் பிள்ளைகள் நீங்கள் செய்யும் தவறு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து விடுவீர்கள். ஆனால் அதை செய்வதற்கு நீங்களே நாளை நாளை கழித்து என்று முடிவெடுத்து விடுவீர்கள். அதனால் அந்த செயலை செய்ய முடியாமலே நிச்சயமாக போய்விடும். உதாரணத்திற்கு ஒரு தொழில் ஒன்று செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கிறது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். உடனே உட்கார்ந்து ஆழமாக யோசிப்பீர்கள். உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் செய்வதற்கு நிச்சயமாக ஒரு ஆலோசனை வரும். அந்த ஆலோசனையை செயல்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு அந்த நொடி தோன்றாது. நிச்சயமாக நாளைக்கு அந்த ஆலோசனையை செயல்படுத்தலாம் என்று நினைத்துவிட்டு அன்றைக்கு உங்கள் தொழிலை ஆரம்பித்து விடுவீர்கள். மறுநாளும் உங்கள் தொழிலில் நீங்கள் எப்பொழுதும் போல வழக்கத்திற்கு மாறாக அதிகமான வேலை இருக்கும். அன்றும் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுவீர்கள். இப்படியே விட்டுவிடும் பொழுது உங்கள் தொழிலில் எப்படி உங்கள் ஆலோசனையை செயல்படுத்த முடியும்? உங்களுக்கு போட்டிக்கு வேறு ஒருவர் உங்கள் தொழிலை செய்ய ஆரம்பித்து விடுவார். நீங்கள் யோசிக்கும் அந்த ஆலோசனையை அவர் செயல்படுத்தி விடுவார். அதற்கு பிறகு அவர் தொழிலில் உங்களை விட அதிகமாக ஒரு படி மேலே சென்று விடுவார். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும், ஐயோ, நான் இதற்கு முன்னாடியே யோசித்தேன், இந்த ஆலோசனையை நான் செய்திருந்தால் எனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்திருக்கும். நானோ அதை இன்று செய்யலாம் நாளை செய்யலாம் என்று நினைத்து விட்டேனே என்று வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? இது மாதிரிதான் ஒரு சம்பவம் ஒன்றும் நடந்தது. அதனை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்கள். பெரிய பணக்காரன் இருந்தான். தான தர்மங்கள் செய்து பழகாத அவனுக்கு ஒரு நாள் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இந்த எண்ணத்தில் அவன் தினமும் வறியவர்களுக்கு ஒரு பொடி பொன் துகள் ஒன்று கொடுப்பது என்று முடிவு செய்தான். அதன் பொருட்டு அவன் பொன்கட்டியை பொடி செய்து வைத்து கொண்டான். தன் கருத்தை அவன் மனைவியிடம் சொன்னபோது அவள், அன்பரே, தாங்கள் இவ்விதம் தினமும் சிறிது சிறிதாக கொடுப்பதற்கு பதிலாக ஒன்று சேர்த்து முழுவதுமாக தானம் செய்து விடுங்கள் என்று யோசனை சொன்னாள். பணக்காரன் தன் மனைவியின் சொல்லை மந்திர சொல்லாக ஏற்று அப்படியே முடிவு செய்தான். அன்று முதல் அவன் தானம் கொடுக்க நினைத்த பொன் துகள்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கத் தொடங்கினான்.
நான் இறப்பதற்கு முன்பு தானம் செய்ய நினைத்த அந்த பொன் துகள்களை நிச்சயமாக தானம் செய்தே ஆக வேண்டும் என்று நினைத்தான் அவன். ஆண்டுகள் பல கழிந்தன. அவன் தான் தானம் செய்ய நினைத்த பொன் துகள்களை ஒன்றாக சேர்த்து ஒரு பொன் உருண்டையாக்கி தான் படுத்து உறங்கும் தலையணைக்குள் வைத்திருந்தான். இந்த நிலையில் ஒரு நாள் அவன் நோய்வாய்ப்பட்டான். நோயோ முற்றியது. உடல் பலவீனம் அடைந்தது. மரண படுக்கையில் இருந்த அவன் கை கால்களை அசைக்கவும் இயலாத நிலைக்கு வந்து விடுகிறான். அவன் நாக்கு பேச வராமல் பேசும் சக்தியை இழந்து விடுகிறது. அவனுக்கோ விக்கல் அடிக்கிறது. தொண்டையில் கோலை அடைத்துக் கொள்கிறது. அந்த நிலையில் மரண காலம் தனக்கு நெருங்குவதை உணர்ந்த அவன், முன்பே நான் நன்றாக இருந்த காலத்தில் தானம் செய்யாமல் போனேனே, சரி போனதெல்லாம் போகட்டும், இப்போதாவது தானம் செய்து விடுகிறேன் என்று நினைக்கிறான். ஆனால் நினைத்ததை சொல்லவோ அவனுக்கு வாய் வரவில்லை. தலையணைக்கு உள்ளே இருந்து பொன் உருண்டையை வெளியே எடுக்கவோ அவனுக்கு கையும் வரவில்லை. ஆதலால் அவன் தன் அருகில் இருந்த மனைவியை பார்த்து மிகவும் சிரமப்பட்டு சைகை மூலம், நாம் முன்பே கலந்து பேசியபடி தினமும் தானம் செய்ய நினைத்த பொன்னை பந்து போல் உருட்டி என் தலையணைக்குள் வைத்திருக்கிறேன். இப்போது எனது அந்திம காலம் வந்துவிட்டது. நான் அந்த பொன் உருண்டையை எடுத்து தானம் செய்வதற்கு உரிய ஆற்றல் இல்லாதவனாக இருக்கிறேன். அதனால் இனியும் நீ தாமதிக்காமல் தலையணைக்குள் இருந்து பொன் உருண்டையை எடுத்து தானம் செய்துவிடு என்று மனைவியிடம் சொன்னான். பணக்காரனின் மனைவி கணவன் கையை உருட்டி உருட்டி சைகை மூலம் தெரிவித்த கருத்தை புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் கணவர் விரைவில் இறந்து போக இருக்கிறார், என் பிள்ளைகள் பெரியவர்களான பிறகு என்னை வைத்து காப்பாற்றுவார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்கிறது. ஆதலால் கணவர் சொல்வது போல் அந்த பொற்பந்தை எடுத்து தானம் செய்து விடாமல் நான் இப்போது சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். நான் உயிருடன் இருக்கிற வரையில் அந்த பொன் உருண்டையை நானே வைத்திருக்கப் போகிறேன். அதுதான் எனது எதிர்கால வாழ்க்கைக்கு பாதுகாப்பானது என்று நினைத்தாள். அவள் அருகில் அவளது இரண்டு பையன்கள் நின்றிருந்தார்கள். அந்த இரண்டு சிறுவர்களும் தந்தை தாயிடம் பந்து போல் கையை உருட்டி உருட்டி ஏதோ சைகை மூலம் தெரிவிப்பதை பார்த்தார்கள். அவர்களுக்கு தந்தை என்ன சொல்கிறார்கள் என்பது புரியவில்லை. எனவே சிறிய பையன் தாயிடம், அம்மா, அப்பா பந்து போல் கையை உருட்டி உருட்டி காட்டி ஏதோ சொல்ல முயற்சிக்கிறாரே, அவர் என்னதான் சொல்கிறார்கள் என்று கேட்டான். மகனின் கேள்விக்கு அவள் உண்மையை சொல்ல விரும்பவில்லை.
மகனிடம் அவள், மகனே, நீங்கள் இருவரும் பிறப்பதற்கு முன்பு நானும் உன் தந்தையும் விளாம்பழத்தை விரும்பி சாப்பிடுவது வழக்கம். அவர் விளாம்பழம் வாங்கி வருவார். நான் அதில் சர்க்கரை கலந்து பிசைந்து அவருக்கு உண்ண கொடுப்பேன். அந்த பழைய நினைவை அவர் இப்போது நினைத்து கொண்டு விளாம்பழம் சாப்பிட விரும்புகிறார் என்று பொய் சொன்னாள். பெரிய மகன் தாயிடம் சொன்னான், அம்மா, அப்பாவின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவது எங்கள் கடமை. நான் இப்போதே தம்பியுடன் சென்று எப்பாடுபட்டாவது விளாம்பழம் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தம்பியுடன் புறப்பட்டான். அது விளாம்பழத்திற்கு உரிய காலம் அல்ல. ஆதலால் பையன்கள் இருவரும் மிகவும் சிரமப்பட்டு சுற்றி அலைந்து விளாம்பழம் இருக்கும் மரத்தை கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவர்களுக்கோ மரம் ஏறத் தெரியாது. ஆதலால் அவர்கள் பழத்தை இப்போது எப்படி பறிப்பது? அப்போது மரத்தில் இருந்த குரங்கு பையன் முகம் வாடியிருப்பதை பார்த்து தானும் அவர்களைப் போலவே முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அவர்களுக்கு அழகு காட்டியது. அதை பார்த்த சிறிய பையன், அண்ணா, நாம் வருந்துவதை பார்த்து இந்த குரங்கும் வருந்துவது போல் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருக்கிறது. நாம் கல்லெடுத்து இந்த குரங்கை அடிப்போம். அதற்கு பதிலாக குரங்கும் விளாம்பழத்தை பறித்து நம் மீது போடும் என்றான். அப்படியே பையன்கள் இருவரும் குரங்கை நோக்கி கல்லை வீசினார்கள். மனிதர்கள் செய்வதை பார்த்து அதை போலவே தானும் செய்யும் இயல்புடையது குரங்கு. ஆதலால் பையன்கள் தன்னை நோக்கி கல்லை வீசுவதை குரங்கு மரத்திலிருந்து விளாங்கனிகளை பறித்து பையன்கள் மீது வீசியது. குரங்கு எறிந்த விளாம்பழங்களை பையன்கள் இருவரும் எடுத்து வந்து தாயிடம் கொடுத்தார்கள். அவள் ஒரு விளாம்பழத்தை உடைத்து அதில் சர்க்கரை கலந்து நன்றாக பிசைந்து கணவனுக்கு சாப்பிட கொடுத்தாள். ஏற்கனவே கணவனுக்கு சளி கட்டியிருக்கிறது, நீர் கோர்த்திருக்கிறது, விக்கல் வருகிறது, பேசும் சக்தியும் போய்விட்டது என்பது அவளுக்கு தெரியும். என்றாலும் அவள் கணவனை விளாம்பழம் உண்ணும்படி செய்துவிட்டாள். அந்த அப்பாவி கணவனும் மனைவியின் நிர்பந்தத்தின் பேரில் விளாங்கனியை வேறு வழியின்றி உண்ண நேர்ந்தது. விளாம்பழத்தை அதிகமாக சாப்பிட்டால் நோயாளிக்கு ஜன்னியும் ஏறும், சளியும் கட்டும், இறந்தும் போய்விடுவான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சாதாரண உண்மை. இது அந்த பணக்காரனின் விஷயத்திலும் உண்மையாயிற்று. அவன் இறந்து போனான். மேலே நாம் பார்த்தது ஒரு சின்ன கதையாகும். இதன் கருத்து என்னவென்று சொல்லவா? நல்ல காரியங்களை உடனுக்குடனே செய்ய வேண்டும். ஏனென்றால் நாளை என்பது நம்முடையதோ நாம் அறியோம். என்றோ செய்யலாம் என்று நினைப்பதை நாளையே செய்ய வேண்டும். நாளை செய்யலாம் என்று நினைப்பதை இன்றே செய்ய வேண்டும். இன்று செய்யலாம் என்று நினைப்பதை இப்போதே செய்ய வேண்டும். எனவேதான் நல்ல காரியத்தை விரைவாக செய்ய வேண்டும்.
சுபஸ்ய சீக்கிரம் என்று ஒரு சமஸ்கிருத வசனம் கூறுகிறது. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றதும் பொன்றுங்கால் பொன்றா துணை. இது போலதான் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய நினைக்கும் செயல்களை உடனுக்குடனே செய்துவிட வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை நாளை செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம், அடுத்த மாதம் செய்யலாம் என்று நினைக்கக்கூடாது. இதுபோல்தான் வாழ்க்கையும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் வர வேண்டும் என்று நீங்கள் யோசித்த ஆலோசனையை அன்றே செய்துவிட வேண்டும். தொழில் மட்டுமல்ல, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக அன்றே செய்துவிடுங்கள். உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது வாங்கித்தர வேண்டும் என்று நினைத்தால் அதை அன்றே வாங்கி கொடுத்து விடுங்கள். இன்றை நாளை என்று எப்பொழுதுமே எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதுபோல்தான் உங்கள் உறவுகளிடம் அன்பு காட்ட வேண்டும் என்றால் அதை உடனே உடனே காட்டிவிடுங்கள். பிள்ளைகளே, புரிந்து நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் நாளை என்ற ஒன்று இருக்குமா என்று யாருக்கும் தெரியாது. அதனால் செய்ய வேண்டிய நல்லதை இன்றே செய்யுங்கள். சிறப்புடன் வாழுங்கள். ஓம் சக்தி.